இதுல இல்லையே.
இதுல அதுக்கு
நல்லா உத்து வரேன்.
ஏய், வாவ், எது?
இதுதான் ரொம்ப
இப்போ ஏன் கிளைட் ஆகுதுன்னா நம்ம டைரக்ஷன் எந்த சைடு போட்டோம், இப்படி போட்டோம். ரப்பர் பேண்ட்ல என்ன பண்ணியிருந்தோம், இப்படி சுத்தி இருந்தோம். அது விடும்போது என்ன பண்ணுது, ரொட்டேஷன் இப்படி இருக்கு. ஓகேவா? இந்த ரொட்டேட் ரொட்டேஷன் என்ன ஆகும், இந்த ஆப்ஜெக்டை மேல நோக்கி தான் தள்ளும். என்ன ஆயிடுச்சு, யாரோட யாரோட ஃப்ளோக்குள்ள மாட்டிக்கும். சிக்னல்ல பாத்தீங்களா,
இப்போ இதை நீங்கள் கழட்டி வேலை செஞ்சிருக்கா, நடந்திருக்கா?
ஏசியில வந்து அப்படி கிடையாது, நியூட்ரல் தனியா ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது நம்ம சேஃப்டிக்காக தான். ஸ்பீடாக வரும். இப்போ நமக்கு இந்த சின்ன டார்க் வந்து நிறைய கிடைக்கும். விண்டில் நம்ம பண்றது நிறைய டார்க் கொடுக்கணும், நல்லா பெரிய டர்பைனாக பண்ணிடலாம். ஆனால் மோட்டர் நல்லா வேகமாக சுத்த வைக்கணும்ல. எவ்வளோ டார்க் இருந்தாலும் அதை எஃபிஷியண்டாக ஒர்க் பண்ணணும்ல. இவ்வளோ இப்படி பெரிய டார்க் இருந்தால் இப்படி சுற்றிட்டு இருந்தால் அதில் ப்ரொடியூஸ் ஆகுமா? ஆகாது. நம்ம கியர் பாக்ஸ் வச்சு அதை பவரை அதோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுவோம்.
எங்க ஒயர் எடுக்கணும்? ஆ, அந்த வெள்ளைய சா எது ரெண்டு.
நீங்க நீங்க ஆசிரியர்கிட்ட பேசிட்டு எனக்கு நம்பர் கொடுங்க.
கேக்குறீங்களா? சரி பாப்போம்.
ஆ, செய்ய பிடிச்சது.
செய்ய
ஓகே, ஆ சொல்லு ஆரா.
இது பண்றது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகே, என்ன பண்ணீங்க ஆக்சுவலா?
இது வந்து சிம்னி.
ஓ சூப்பர் ஆரா, very good. Once more, திருப்பி போடு, மறுபடியும் போடு. Okay okay
நான் வந்து இந்த கிரீட்டிங் கார்டெல்லாம் அங்கங்க டெக்கரேஷன் தான் அதை மட்டும் எடுத்து எடுத்து வைப்பேன்.
ஓகே,
யாராவது பர்த்டே வந்துச்சுன்னா அதை ஒரு கிரீட்டிங் கார்டாக பண்ணி ஏதாவது தருவேன்.
கத்துக்கிட்டியா? தெரியுமா? அப்ப நீ செஞ்சு காமிப்பியா? தங்கச்சிக்கு செஞ்சு காமிப்பியா? Okay, super, very good. Okay,
அதான் நிறைய பேர் வந்து கேட்கும்போது அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு வார்த்தையாக சொல்லும் போது புரிஞ்சுக்க முடியல. நிறைய பேர் ப்ராக்டிக்கலாகவே புரிஞ்சுக்கிறாங்க. சில பேர்கிட்ட கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன், ஆறா கூட கேட்டுட்டே இருந்தா எனக்கு வந்து இன்னும் புரியல, அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நான் போர்டில் ஒன்று எக்ஸ்பிளைன் பண்றேன்டா, அது டயக்ராமா போட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தேன்.
கத்துக்கிட்டீங்க, என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
நான் வந்து
சூப்பரா சொல்றீங்க. ஆ
இது இது எப்படி சரி பண்றது?
ஓகே,
போகணும்னா எப்படி பல்பு அதுக்கப்புறம் வேற எதுவும்.
Okay, fine, very
எதுக்காக
கண்டிப்பா வரணும்னு சொல்லுங்க.
கண்டிப்பா வரக்கூடாது.
ஒருங்கிணைச்சாங்கன்ற இதுக்காக தெரியுமா? புரியுதா?
இப்ப எப்படி நமக்கு பிரியாணி வரும்?
தெரியும். நம்ம வந்து இந்த விஷயத்தையும் ஏதாவது ஒரு ஃபால்ட் இருந்தா வீட்லயே அதுவே நம்மளே சரி பண்ணிப்போம்.
அது மட்டுமா? அதுக்கப்புறமா என்ன சொல்ல?
அதுக்கப்புறம் நம்ம நம்ம வந்து ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம்னா அதுல இருந்து வெளியில எப்படி வர்றது, அதை வந்து பெருமாள் மாமா சொல்லி எல்லாருக்குமே சொல்லி.
அதான் போர் அடிக்க சொல்லியிருந்தோம். இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது திருப்பி திருப்பி வந்து இயற்கை வளங்கள் வந்து அழியக்கூடாது. நம்ம வந்து ஒரு பொருளை வந்து மறுபயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். சீரியஸா? ஓ சூப்பர், வெரி குட். அப்புறம் ஆராணி?
நான் இந்த ஸ்ட்ரிங் ஃபோனு, விண்மில்லு, அப்புறம் அந்த லேம்ப்பு, அப்புறம் அந்த கிளவுட் எப்படி செய்யறது.
ஓகே, அது இப்போ இதெல்லாம் நீயே செஞ்சிருவியா? ஃபோனும் நீயே செஞ்சிருவியா?
இது நானே செஞ்சேன்.
சார், இது விண்மில்லு.
விண்மில் நானே செய்யணும்.
ஆனா பார்த்த கூட இருந்து பார்க்கணும். ஓகே ஃபைன். ஓகே, எல்லாரும் சொல்றீங்களா? ஓகேவா? Tambaram, Tambaram, Agathi, Agathi. Okay.